கடல் காத்து. ஆஹா, இந்த கடல் காத்து இருக்கே. உனக்கு கடல் காத்து பிடிக்குமாடா? ரொம்ப பிடிக்கும். எங்க பாரு, பழைய காலத்து பல்பு சூப்பரா இருக்குல்ல?
ஆமாடா, ஆ புதுசா
ஆ இல்லையே, அந்த லேம்ப் போஸ்ட் பழசு தான். ஏய், இங்க ஒன்று இருக்கு பாரு.
பல்புனா அங்கங்க இருக்கிற
பரவாயில்ல, வியூ பாயிண்ட் செம்மையா இருக்கு. வீடும் செம்மையா செம்மையா இருக்குது.
பாட்டு மேல குடுக்குற.
பீச் வியூலாம் வேற லெவல்ல இருக்கு.
இதுதான்
எப்படி நீ கண்டு ஏ ஆமாண்டா, இந்த ஊர் தானே இது? நட்பே துணை படத்துல வந்தது. ஏய், எல்லா ஊரும் செம்மையா இருக்குடா இங்க. இங்க பாரு, எவ்வளவு பெரிய பானை. என்னடா அது? மக்களே இங்க பாருங்க. டேய், ஆனா சொர்க்கம்டா இந்த ஊர்ல சத்தியமா.
இதுதான்டா அந்த வீடு.
அதுதான் சொர்க்கம் இந்த ஊர்ல. ஆனா அந்த வீட்டுல வாழ்றவங்க சொர்க்கம். ஆனா கடல் பக்கத்துல, கடல் பக்கத்துல எப்படி ஒரு வீடா அப்பதான் வருது.
வாடகைக்கு வருவாங்க.
அப்பா
ஏன்டா எல்லாத்துக்கும் வீடா, பக்கத்துல ஒரு ஊரா இப்படியே சொல்லிட்டு இருக்க.
ஆமாடா. டேய் டேய், அதெல்லாம் ஒரு தனி ஒரு வைப்புடா அதெல்லாம். சே மக்களே, ஆஹா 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 ஆஹா. டேய் டேய் டேய், இதோ பாருங்களா என்ன மாதிரி ஒரு வியூ பாயிண்ட். கிட்டத்தட்ட நம்ம
பார்த்து போடா, திருப்பி இங்கே வந்துட்டா விட்டு தொலைக்கிறாங்க.
நம்ம துறைமுகத்துல இருக்கோம்.
துறைமுகமா?
ஆமா, அந்த ஹார்பர் தான் அது. அதிராம்பட்டினம் ஹார்பர்.
அதிராம்பட்டினமா?
சரி, தரங்கம்பாடி, தரங்கம்பாடி.
தரங்கம்பாடிடா. ஏ கடலுக்கு நடுவுல ரோடு போட்டிருக்காங்க.
ஏ எங்க பாரு, கடலுக்கு நடுவுல ரோடு.
ஆ ஆளை கூப்பிட்டு வந்து வச்சுட்டு இருக்கான்.
ஆளுலாம் இல்ல, எல்லாம் சரக்கு அடிச்சுட்டு இருக்கிறானுங்க. இங்கெல்லாம் ஆளு கூப்பிட மாட்டானுங்க.
உள்ள இறக்கிடு வண்டியை ஜிடிஏ மாதிரி.
ஏ கடலுக்கு ஏ அப்படியே வேகமா அடிக்க ச சர்ன்னு போகணும். கேமரா எடுத்துட்டு போகலாமா இல்லை ஆஃப் பண்ணிட்டு போயிடலாமா? இல்லை லோக்கல்ல இங்க
ஏ ஆளுங்க தான் நினைக்கிறாங்க.
இங்கே தானே அது?
அது.
ஆமா ஆமாண்டா.
அப்பட்டையா இருக்கிறான். இது இருக்கு எங்கடா ஐயோ ரெக்கார்டிங் போகுது. அது யூனிட் சமாளிச்சுக்கிறேன்.
கார்டிங்
பேசுறதெல்லாம் நிப்பாட்ட முடியாது.
வா, என்னடா அது?
கீழே வந்துருச்சு. பார்த்து கேமரா பறந்துடும்.
ஏய் வாய முடுறா
வாய முட்டா குறைக்கு
உனக்கு.
ஜிடிஏ மாதிரி பறந்துருவோம். ஐயா
ஏ ஆனா மழை பெய்யுற டயத்துல மட்டும் இங்க வந்தா வேற லெவல்ல இருக்கும். நானா சீரியஸா வேற மாதிரி இருக்கும். அடிக்கிற வெயில் எப்படி உட்காந்துருக்காங்க?
ம்
அடிக்கிற வெயில் ஆனா எப்படி உட்காந்துருக்காங்க? போலீஸ் தானே ஆத்தாடி, போலீஸ் வண்டி தானே அது?
போலீஸ். ஏ யாரோ டூரிஸ்ட் வந்து நிக்கிறாங்கடா.
இல்ல இல்ல, மேல மேல ச
போலீஸ் இல்லடா, அது சின்ன குழந்தைய உள்ள உட்காந்துருக்காங்கடா.
உனக்கு அந்த அளவுக்கு தெரியுதா? இல்லையே.
டேய்
ஆனா ஆமா ஆச்சா, நான் கூட நட்டு வச்சுட்டு வந்ததுனால சரி போலீஸ் வச்சுதாங்க.
ஏன்டா அங்க போவோம்?
ரோடு கடலோட எண்டுக்கே வந்துட்டோம்.
கடலோட எங்க இருக்கு?
ரோடோட எண்டுக்கே வந்துட்டோம். அங்கே ஒருத்தன் போதும்டா. ஆனால் கொஸ்டின் கேட்கறதுக்கு எப்படா போட்டாங்க இதை? ரீசெண்டாக போட்டிருப்பாங்க போல இருக்கு.
தென்னாங்குடி தெரியுமா?
மீன் பிடிச்சிட்டு வராங்க வேற லெவலில்.
தென்னாங்குடி தென்னாங்குடி ஹாய் ஹாய். சரி சரி.
நிலாவதி
ஆ டேய், அந்த போட்டு கிட்ட போனா
சூப்பராக இருக்கும்ல.
மீன் பிடிப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடுவில் இருக்கிற ரோட்டில் இருக்கிறோம். போடலாமா போடலாமா ரைடு? கமாண்ட்ரா கமாண்ட்ரா. ஊ வா, கடல் நடுவில் இருக்கிறோம். பொறுமையாக போ, பொறுமையாக போ ஆனந்து, பொறுமையாக போ.
நம்ம இதுக்கு மேல என்னடா போறோம்?
ஏய் மீன் பிடிக்கிறாங்க போல இருக்குடா.
பொறுமையா தான்டா போறோம்.
மீன் பிடிச்சிட்டாங்க போல இருக்கு.
இதோ பிடிக்கிறாங்க பாரு.
எங்க?
இதோ
ஏய் ஆமாண்டா.
வண்டியை கீழே திருப்பி
ஆனா நட கடல் ராசானா போ போ போ, வேற லெவலு, வேற மாதிரி வேற மாதிரி.
எதுக்குடா கத்துற?
ஆமா அதுல ரெக்கார்ட் ஆகாதுல, நான் அதே மறந்துட்டேனா.
இதோ பாரு, இது மீன்.
இங்க பாரு மீன் குத்தி பறவை செம்மையா இருக்குல்ல.
இதோ இங்க பாரு, லவ்
இங்க பாரு லவர்ஸ்.
ஏதாவது கட்டையில அடிச்சுக்கிட்டா என்ன பண்ணுவேன்?
அதெல்லாம் அடிக்காது
கேமரா தூக்கிட்டு இருந்தா உள்ள பூஜை முடியுது.
தெரியுமே. ஸ்லோ போ ஸ்லோ போ ஸ்லோ போ.
என்னடா பிரேக்கே இல்ல.
அது தெரியுதுல, பொறுமையா போ. டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். பா வியூ வேற லெவல், வேற மாதிரி வேற மாதிரி. இந்த லொகேஷன் எங்க இருக்குன்னு உடனே கமெண்ட்ஸ் வந்து எல்லாரும் கேட்பீங்க கண்டிப்பா. கும்பகோணத்துல தான் இருக்கு நானும் சொல்லுவேன். கும்பகோணத்துக்கு மிக அருகில். வா பாருங்க, காத்து தள்ளுது எங்களை.
ஆமா, நாங்க வண்டி ஓட்டவே இல்லை, அதுவா தான் போயிட்டு இருக்கு.
ஆமா நாங்க வண்டி ஓட்டவே இல்லை, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு.
ஏன்டா நீ வேற?
இங்கே பார், அங்க பாரு அலைய. வா water
ஏய் என்னடா
parking, car parking பாத்துருக்கீங்க, போட் பார்க்கிங் பாத்துருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் போட் பார்க்கிங் பார்க்க போறீங்க.
பா, வேற மாதிரி வேற. பா, இவ்வளோ பெரிய போட்டை இப்போ தான் நானே பார்க்குறேன் லைஃப்பில். பா, லைஃப்பில் நானே இவ்வளோ பெரிய போட்டை இப்போ தான் நான் க கண்ணாலேயே பார்க்குறேன். இது வரைக்கும் நானும் பார்த்ததே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த வரேன் இரு, வரேன் இரு. பீச்சு மண்ணாடா அது? ஆனால் இந்த கலரில் இருக்குது, வெள்ளையாகவே இல்லை. பீச்சு மண் பாரு, கருப்பு கலரில் இருக்குது. ஆ சிக்குமா இங்கே?
இதா அங்க இருக்கு. ஆமாண்ணே.
ஏ ஜெல்லி ஃபிஷ் தானே இது?
ஆமா, மேல பட்டு அரிக்கணும்.
அவர் எப்படி தைரியமா நிற்கிறீங்க? ஏப்பா,
போட்டோ எடுக்க ஒன்று போயிட்டு
யூடியூப் சேனல் இவ்வளோ அழகாக மிதக்குது ஜெல்லி ஃபிஷ்ஷு. நிறைய இருக்குது ஜெல்லி ஃபிஷ் இங்கே. ஆனந்த் இங்கே இருக்க பாரு ஜெல்லி ஃபிஷ்ஷு.
இன்னொரு மீனை கண்டே.
ஆனந்த் எடுத்துக்கூடாதா?
இது
விழுந்துருவோம் போல இருக்கு.
கோகுல் பண்றான் இல்ல இல்ல அவன்
ஆ ஆமாம், அவன் தூண்டில் போட்டு இது பண்ணியிருக்கான்.
ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாவா?
பிடிச்சிருக்கீங்களா?
இது ஜார்ஜியா?
ஆ, சார்ஜ் பண்ணுறது தான் அது.
விடு விடு சுத்துறேன்.
என்னாச்சு, கிடச்சிச்சா? சிக்கனுச்சா எதுவும்?
இந்த இங்க நூல் நிறைய கிடக்கு, இதுல கிடக்குது நூலு. இதை புடிய.
இப்படி ஒரு அழகான இடம். ஓ, சுற்றிலும் கடல், தண்ணி, நடுவில் ரோடு, வேற மாதிரி.
நிறைய மரம் வெட்டிட்டாங்கடா.
நிறையா ரோடு போய் பள்ளம் இல்லை.
பாத்துறாங்க.
வா வா, ஏடா பயப்படுற நீ? பயந்தா எனக்கு பயம் பயம் காமிச்சு. வாவ், ரைட் சைடில் வேற லெவலில். வா, செம்மையாடா. காத்தும் பயங்கரமா அடிக்குதேடா. போடு, கும்பகோணத்துல இப்படி ஒரு ஸ்பாட். மக்களே, கும்பகோணத்துல இப்படி ஒரு ஸ்பாட். ஏய் இங்க பாடுறான். ஆனா வேற லெவல்ரா. ஆனா உண்மையிலேயே இடம். ஆமா இல்ல, சாரி பாஸ், கொஞ்சம் வீடியோல மூழ்கிட்டேன், அதான், வேற எதுவும் இல்லை. பா, சூப்பரா இருக்கு இடமே, அமைதியா இருக்கு.
நிறைய மரம் வெட்டிட்டாங்க.
இல்ல இந்த ரைட் சைடெல்லாம் நிறைய மரம் இருக்கும்ல.
ரெண்டு பக்கமே மரம் நிறைய இருக்கும்.
ம். வாழ்க்கை என்பதே அன்பினில், அன்பின் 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 அன்பினில்.
மரமா இருக்காது, புதரா இருக்கும்.
இங்க பாடுறா, அங்க பாடுறா வியூ.
அதெல்லாம் வெட்டிட்டாங்க.
சி இங்கதான்
இந்த ரோட்டையே வேற விட்டுட்டாங்க.
இல்ல, எவ்வளோ அழகான இடமா இருந்துச்சு. பா, பசுமையா இருக்கு. ஆனா சொன்னல வெயிலே தெரில பாத்தியா?
இந்த பக்கம் தண்ணி இருக்கு, எப்படா வெயில் தெரியும்?
சொல்றேன்டா. என்னடா அது போக மாட்டேங்குது. வந்து welcome to kumbakonam.
மைக்கே மாட்டல.
மைக் இல்லையே, பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல. ஐயோ, ஐ நல்லா நல்லா இருக்குல்ல?
காரில் அடிபட்டு செத்துடாத.
ஆமாண்டா. ஏங்க பூமா சி கும்பகோணத்துக்கு வாங்க. இல்ல கவர் பண்றேன்.
உள்ளே தான்டா எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்குல்ல? இப்பதான் காமிங்க. எங்க கும்பகோணத்துக்கு வாங்க. Wow, what a place, சூப்பராக இருக்கு. இதுதான் கும்பகோணத்தின் அமேசான் காடு. பேசுறவன் ஒரு ஃப்ராடு. நான் மச்சான் அமைதியாக வர ஏதாச்சும் பேசுறா.
பேசாம வந்துரு.
எங்க ஐயோ, கடைக்காரர் பார்த்துட்டா. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்மளா
பெட்ரோல் காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
புரியல.
பெட்ரோல்.
பெட்ரோல் மஞ்சள்ல வந்துருச்சுடா. ஆறு தடவை போனா போட்டுருவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறு. இதுதான்டா எங்க ஊரு.